கேரள மாநிலத்தில் தொடர்ந்து பெய்து வரும் பலத்த மழையினால் வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 90ஆக அதிகரித்துள்ளது. தொடர்ந்து உடல்கள் மீட்கப்பட்டு வருவதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. நள்ளிரவு 2 மணியளவில் வயநாடு, இடுக்கி, பாலக்காடு ஆகிய மாவட்டங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. வயநாட்டில் முண்டக்காயில், அட்டமாலா என்ற இரு இடங்களில் அடுத்தடுத்து நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. இதனால் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த மக்கள் உயிரோடு புதைந்து போனார்கள். 400க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நிலச்சரிவில் சிக்கிக் கொண்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. இதையடுத்து நிலச்சரிவு ஏற்பட்ட மாவட்டங்களில் மீட்புப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இதுவரை 90 உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக கேரள அரசின் தலைமைச் செயலாளர் வேணு தெரிவித்துள்ளார். கடற்படையின் 30 நீச்சல் வீரர்கள் அங்கு முகாமிட்டிருப்பதாகவும் கோவை சூலூர் விமானப்படை தளத்திலிருந்து 2 ஹெலிகாப்டர்கள் வயநாடு கொண்டுவரப்பட்டு மீட்புப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். 200 ராணுவ வீரர்கள் மற்றும் துணை ராணுவ படையினர் மீட்புப் பணிகளுக்காக கூடுதலாக வரவழைக்கப்பட்டுள்ளனர். கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு சம்பவம் நாடு முழுவதும் வருந்தக்கூடிய இயற்கை பேரிடர் என்று மாநிலங்களவை அவைத்தலைவரும் மத்திய அமைச்சருமான JP Nadda தெரிவித்துள்ளார். வயநாடு நிலச்சரிவு சம்பவம் மாநிலங்களவையில் இன்று எதிரொலித்தது. இந்த இயற்கை பேரிடர் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று கேரளாவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தினார்கள். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் JP Nadda, Wayanad நிலச்சரிவு ஒட்டுமொத்த தேசத்திற்கான வருந்தக்கூடிய சம்பவம் என்று குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு கேரள அரசுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கும் என்றும் அவர் உறுதியளித்தார். தொடர்ந்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, கேரள மாநிலத்திற்கு தேவையான அனைத்து மத்திய அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய பட்ஜெட் விளக்க மாநாட்டில் தொடக்க அமர்வு நடைபெற்றது. மாநாட்டில் பேசிய பிரதமர் narendramodi, வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கி நாடு முன்னேறுவதாகவும் இந்த மாற்றம் உணர்ச்சிகரமானது மட்டுமல்லாமல் நம்பிக்கைக்கு பாத்திரமானது என்றும் கூறினார். தற்போது 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இருக்கும் இந்தியா விரைவில் 3வது இடத்தை பிடிக்கும் என்றும் 8% வளர்ச்சி என்ற வேகத்தில் அந்த இலக்கை நோக்கி நாடு சென்று கொண்டிருப்பதாகவும் பிரதமர் கூறினார். பெருந்தொற்று காலத்தில் மீண்டும் வளர்ச்சியடைவோம் என்ற ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அனைத்து சவால்களில் இருந்தும் இந்தியா மீண்டும் வளர்ச்சிப் பாதையில் சென்று கொண்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். மக்களவையில் பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று பதிலளித்தார். 2024-25 ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட் கடந்த 23ஆம் தேதி மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. மத்திய பட்ஜெட்டில் 9 முக்கிய அம்சங்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தன. வேளாண் துறை, திறன் மேம்பாடு, வேலைவாய்ப்பு, மனிதவளம், சமூக நீதி, உற்பத்தி தொழில்கள், நகர்ப்புற வளர்ச்சி, எரிசக்தி பாதுகாப்பு, உட்கட்டமைப்பு, புத்தாக்க முயற்சிகள், ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கு நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டன. இந்த மத்திய பட்ஜெட் மீது நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்பட்டு வருகிறது. பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு மக்களவையில் இன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பதிலளித்து உரையாற்றினார். அதில் பட்ஜெட்டில் சுகாதாரத்திற்கு 1.46 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக குறிப்பிட்ட அவர், கோவிட் பெருந்தொற்று காலத்தில் மத்திய அரசு மேற்கொண்ட துரிதமான நடவடிக்கைகளால் விரைவில் நாடு மீண்டெழுந்ததாகவும் கூறினார். உலகின் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக நாட்டை வழிநடத்துவதற்கு தேவையான அனைத்து ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாகவும் தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சி சதவீதம் 8% 4.4% குறைந்து போனதாகவும் அவர் கூறினார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அதிக பணவீக்கம், குறைந்த வளர்ச்சி, குறைந்த அந்நிய செலாவணி கையிருப்பு, அளவு கடந்த ஊழல் இருந்ததாகவும், ஆனால் பாஜக ஆட்சி காலத்தில் இந்தியாவின் வளர்ச்சியை உலக நாடுகளே உற்று நோக்குவதாகவும் அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் மனு பாக்கர் மற்றும் சரப்ஜோத் சிங் ஆகியோர் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர். 33வது ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வருகிறது. இதில் இந்திய துப்பாக்கிச் சுடுதல் இணை மனு பாக்கர் மற்றும் சரப்ஜோத் சிங் இணை 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு அணிகள் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர். இது நடப்பு ஒலிம்பிக் தொடரில் இந்தியாவிற்கான இரண்டாவது பதக்கமாகும். இந்த இரு பதக்கங்களையும் மனு பாக்கர் வென்றுள்ளார்.